நமஸ்காரம். பி குரு சார்பாக நான் உங்கள் ஸ்ரீ ஐயர். இன்று நம்முடன் இணைகிறார் மீண்டும் ஸ்ரீராம் சேஷாத்ரி. நம்ம முதல்ல பேச போறது என்ன அப்படின்னா, அண்ணாமலை வரப்போறாரு. இப்போ வந்து கொண்டிருக்கார். நாங்க ரெக்கார்ட் பண்றப்ப இன்னும் வந்து சேர்ந்திருக்காரு.
வந்து சார்.
இப்பதான் tamil nadu ல கோவையில ஒரு லிட் ஃபெஸ்ட்டுக்கு வந்து அவர் அங்க அட்டென்ட் பண்ண போறதா கேள்வி. அது அதுதான் வந்து அவருடைய முதல் பப்ளிக் ஃபங்க்ஷனா இருக்கலாம். பட் முதல்ல வந்து நம்ம இது tamil nadu bjp இந்த நாலு மூணு மாசத்துல என்ன மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தது, அதுல அவங்க என்னென்ன அதுக்கு கோல் வச்சிருந்தாங்களோ, இவர் வந்து சபாட்டிக்கல்ல போய் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிறாரு, அந்த டைம்ல வந்து இவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு போனாரா, அந்த ஹோம்ஒர்க்ல எத்தனை கொஸ்டின் சாய்ஸ்ல விட்டாங்க, எத்தனை ஆன்சர் பண்ணாங்க, எத்தனை தப்பாச்சு, கொஞ்சம் எங்களுக்கு ரசி ரசிகர்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலா இருப்பாங்க.
நமஸ்காரம் பி குரு நேயர்களுக்கு வணக்கம். I think Annamalai வந்து நம்ம வந்து அவர் போகும்போதே நம்ம பேசினோம், இவர் வந்து சரியான டயத்துல தான் போறாரா, தோ ஒரு எலெக்ஷனும் இல்லை எதுவும் இல்லை, அதனால ஒரு ஸ்லாக் சீசன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவர் வந்து அந்த ஒரு மொமெண்டம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா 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 ஆமா
அது எதிர்பார்த்த மாதிரி அந்த மொமெண்டம் குறைஞ்சுதான் போச்சு. If you have to say that though H Raja தலைமையில வந்து ஒரு அந்த கமிட்டிலாம் பண்ணியிருந்தா கூட அண்ணாமலை எடுத்துன்னு வந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு வேக வேகமாக நடை போட்ட இது வந்து அப்படியே ஒரு ஸ்டாக்னேட் ஆச்சு.
ம்
இதுல என்ன இன்னும் ரொம்ப வருத்தப்படுறதுக்கு இருக்குன்னா ஸ்ரீ திடீர்னு வந்து அவர் போ அவர் வந்து முன்னாடி இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தார், வந்து நடுவில் ஏதோ சினிமாவை பத்தி பேசும்போது he said that you know cinema விமர்சனங்கள் எல்லாம் கட்சியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவா எடுத்துட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் யாருமே சினிமாவை பத்தி பேசுறது கிடையாது.
ம்
ஏன்னா ஒரு காலத்துல மெர்சல்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் வந்து ஒரு பாப்புலாரிட்டி ஏஜென்ட்டா இருந்தாங்க bjp.
ம்
அதை பத்தி சொன்ன உடனே உடனே பெரிய அளவில் அந்த படம் சக்சஸ்ஃபுல் ஆகும், நல்லா இல்லாத படம்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகும். எப்போ எப்படி இப்போ வந்து இந்த கங்குவாவெல்லாம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து குறைச்சாங்களோ, இவங்க நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்த உடனே படம் பெரிய அளவில் சக்சஸ்ஃபுல் ஆகும்.
ம்
அதெல்லாம் நிறுத்தி வச்சிருந்தாரு. திருப்பி இப்போ வந்து சினிமா விமர்சன ஒரு கட்சியாக மாறிட்டாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு பாஜகனுடைய அந்த ஒரு ஃபோக்கஸ் என்பது இல்லாம போச்சு.
ம்
முக்கியமா எதுக்கு நம்ம போய் டிஃபெண்ட் பண்ணணும், எதற்கு தன்னுடைய விமர்சனத்தை வைக்கணுன்ற ஒரு வரைமுறையை அண்ணாமலை இந்த முறை செட் பண்ணணும். நிறைய லீடர்ஸை உருவாக்கணும். அது அவருடைய அந்த two thousand twenty one to twenty four வரைக்கும் அடுத்த நிலை தலைவர் யாரு என்பதை வந்து அவர் ஒன்றும் பெரிய அளவுல இது பண்ணல, வெளிப்படுத்தல.
வெளிப்படுத்தல
ஏபி முருகானந்தம் இருந்தாங்க ஈரோடுல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சார்ந்தவர், அவர் கொஞ்சம் ப்ராமினெண்டா வந்தார். பட் அவர் தான் அடுத்த நிலை தலைவர் அப்படிங்கிற மாதிரி இல்லை. கருநாகராஜன் இருக்காங்க வைஸ் பிரசிடென்டா, அவர் வந்து அந்த கமலாலயத்தினுடைய முழுக்க மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்துக்கிறார். ஸோ அவரும் ப்ராமினெண்டா இருக்கார். அஃப்கோர்ஸ் எஸ் ஆர் பழைய தலைவர்கள் இருந்தா கூட அடுத்த நிலை எஸ்ஜி சூர்யா ஒரு காலத்துல கொஞ்சம் பாப்புலரா இருந்தார், அப்புறம் அவரும் வந்து கொஞ்சம் சப்டியூ ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டின்னு சொல்லிட்டு அவர் வந்தாரு, அவரும் வந்து பெரிய அளவுல இப்போ எங்க இருக்காங்கன்னு தெரியல. கார்த்திக் கோபிநாத் வந்து ஜாயின் பண்ணாங்க, அவரும் என்ன பண்றாங்கன்னு தெரியும். ஸோ ஒரு அடுத்த நிலை ஒரு இளைஞர்கள் மத்தியிலேயோ இல்லை அடுத்த நிலை தலைவர்கள் இவங்க தான். தோ ஜெனரல் செக்ரட்டரி இருக்காங்க, உங்களுக்கு அஞ்சு ஜெனரல் செக்ரட்டரி இருக்காங்க, அவங்க வந்து நிர்வாகத்துக்காக இருக்காங்க, ராம ஸ்ரீனிவாசன் போன்றவர்கள்லாம் இருக்காங்க, நோ டவுட் அபவுட் it. இருந்தாலும் அது எந்தெந்த பர்பஸ்க்காக ஒரு அடுத்த நிலை தலைவர்கள் என்பது அடையாளம் காட்டப்படாமல் இருந்தாங்க. அதனாலேயே இவர் வெளியில போகும்போது ஒரு குழு அமைச்ச போது அடுத்த நிலை தலைவர்கள்ன்றது காணாமே போயிட்டாங்க. இப்போ எஸ்ஜி சூர்யா உண்டி ஒருத்தர் தான் நான் வந்து டிவி விவாதங்கள்லாம் பார்க்குறேன், நல்லா விவாதம் பண்றார், நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறார், no doubt about it. But ஆனா அடுத்த நிலை தலைவர் என்பது இல்லை. இப்போ இப்போ வந்துட்டு அதை அவர் கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்றதோடு இல்லாம எந்த ஃபோக்கஸ் ஐட்டத்துக்கு இவர்கள் பேச வேண்டும், இதை வந்து வரையறுக்க வேண்டும். எல்ஐசி உதாரணத்துக்கு சொன்னோம்னா, ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி எல்ஐசியினுடைய வெப்சைட்ல ஹிந்தி ஒண்டி தான் வருது, இங்கிலீஷ் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை கிளம்பிச்சு. சி திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மொழியை வச்சு அரசியல் பண்றது ஜெகஜால கேடிகள், சித் என்ன ஜித்தர்கள். அந்த டிராப்ல போய் உழக்கூடாது சார். இது வந்து ஒரு சாதாரண அரசியல் அரிச்சோடி தெரிந்தவர்களுக்கே தெரியும் பொழுது ரொம்ப சீசன்டு bjp லீடர்ஸ் எல்லாம் அதுல அது போய் உட்கார்ந்து அதுக்கு டிஃபெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டியது எல்ஐசி நிர்வாகம். அது சரியா தப்பாவே அந்த இது இருந்தது, அது வந்து ஹிந்திக்கு தான் மாறி போச்சு, டெக்னிக்கல் கிளிச்சா இருக்கலாம், எதுவானா இருக்கலாம். அதனை பற்றி பேச வேண்டியது எல்ஐசி நிர்வாகம். ஏன்னா எல்ஐசி நிர்வாகம் என்பது கவர்மெண்ட் நிர்வாகம் கிடையாது, கவர்மெண்டினுடைய ஒரு இது இருக்கு, ஸ்டேக் இருக்கே தவிர it is still a public corporation. அப்போ எல்ஐசி தான் அதை பத்தி பேசணுமே தவிர தமிழ்நாட்டிலையும் bjp போய் அதுக்கு போய் பேசிட்டு இருக்காங்க பேசினாங்கன்னு எனக்கு அப்ப புரியல, இப்பவும் புரியல. அதே மாதிரி பல விஷயங்கள் அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை, இப்போ ஆர்எஸ்எஸ் பத்தி ஒரு பேச்சு வருது, இல்ல ஏதாவது ஒரு கோவிலை பத்தி, ஓகே அட்லீஸ்ட் கோவிலை பத்தி இந்து மக்களினுடைய மனநிலையை பத்தி பேச வரும்போது அதுல உட்கார்ந்து பேசுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, இல்லைன்னு சொல்லல. பட் அது ஒண்டி தான் ஃபோக்கஸ் பண்ணி பேசி, அதாவது what happens is ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி மோடி வந்து நேரேட்டிவ் செட் பண்ணுவார். மற்ற கட்சிகள் காங்கிரஸ் மற்ற கட்சிகள்லாம் நேஷனல் லெவல்ல அதை வந்து பீட் ரியாக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ரியாக்ட் பண்ணுவாங்க அதுக்கு. ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் நேஷனல் லெவல்லே bjp க்கு வந்து அப்போசிஷன் தான் நேரேட்டிவ் செட் பண்றாங்க. இங்க திமுக வந்து ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஐஎம் சாரி ஐயப்பா பாட்டு திடீர்னு ஃபேமஸ் ஆகி வெளில வருது. அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்த போது, அது அதுக்கு எதிர்ப்பு வந்த போது, பெண்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்ற அந்த வழக்குல பத்தி நான் வெளில வந்த போது அது அந்த பாட்டு வந்தது கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் எனக்கு தெரிஞ்சது. அதை வந்து இப்ப எதுக்கு திடீர்னு பாப்புலரைஸ் ஆகுது? சரி, அதை தான் திமுக எடுத்து தான் விட்டாங்க. ஏதோ ஒரு சேனல் மூலமா, ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமா, அந்த திராவிட இது மூலமா அவங்க அதை எடுத்து விட்டு உங்களை டைவர்ட் பண்றாங்க.
ம்.
அதானி இஷ்யூ வந்த போது இது வந்தது. See, people have to connect the dots.
ம்.
யூஎஸ்ல அதானிக்கு உண்டான இன்டைட்மெண்ட் வந்த போது அதுல தம் டான்ஜெட்கோ பெயரை வைத்து தமிழ்நாட்டு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினார்கள் என்று அதுல இன்டைட்மெண்ட்ல அஞ்சு இடத்துல வருது டான்ஜெட்கோ பத்தி. ஐம்பத்தி நாலு பேஜ் இன்டைட்மெண்ட் படிச்சு பாத்தீங்கன்னா அஞ்சு இடத்துல டான்ஜெட்கோ பத்தி வருது.
ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா.
நீங்களே அதை பத்தி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தீங்க இல்லையா?
ஆமா.
சோ அப்ப தமிழ்நாட்டு அதிகாரிகள் வாங்கியிருக்காங்க. அப்ப சித்தரஞ்சன் சாலையில நீங்க வந்து கௌதம் அதானியை நீங்க மீட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வாக்கில் ஸ்டாலின் மீட் பண்ணாரா இல்லையான்றதுக்கு இன்னும் பதில் சொல்லல. ஓகே, அதுக்கு கேள்வி கேட்கும்போது அவர் வந்து எடப்பாடி பத்தியோ ராமதாஸ் பத்தியோ டாக்டர் ராமதாஸ் பத்தியோ தவறாக ஒரு இது கமெண்ட் அடிச்சுட்டு போயிட்டாரே தவிர, பட் அதை திசை திருப்பத்துக்கு என்ன பண்ணாங்க, இது வெளில வந்தது. வெளில வந்தோடனே தாம் தூம் தாம்னு குதிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஃபோக்கஸ் என்பது உங்களுக்கு உங்களுக்கு திசை திருப்புவதற்கு ஒரு இதை தூக்கி போட்ட உடனே, நீ ஒரு செய்தியை தூக்கி போட்ட உடனே அது பின்னாடி போறாங்க பாருங்களேன். அந்த நேரேட்டிவ் ஃபாலோயர்ஸ் இல்லாம நேரேட்டிவ் செட்டரா எப்ப tamil nadu bjp மாறினாலோ அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். எண்மண் எண் மக்கள் போதோ அண்ணாமலையினுடைய பிரஸ் மீட்டும் போதோ ஒரு சில சமயம் அவரும் அந்த ட்ராப்ல விழுந்திருந்தாலும் சில இடத்துல நல்லா வைப்ரண்டா பேசி ஒரு தைரியமா ஒரு எடுத்து அடிக்கும் போது என்ன ஆகுது, நேரேட்டிவ் செட் பண்றாரு. அப்போ எதிர்கட்சிகள் திமுகவை சார்ந்தவர்கள் அபியூசிவ்க்கு போக வேண்டியிருக்க தவிர அதை செய்ய வேண்டும். சும்மா உட்காந்து சினிமா விமர்சனம் எழுதுறது, கங்குவா பத்தி ஒரு விமர்சனம் எழுதுறது, இல்லைன்னா அடுத்த ஒரு படத்தை பத்தி விமர்சனம் எழுதுறது, இந்த I am sorry Ayyappa வந்து அதை பத்தி எழுதுறது, அமரன்ல வந்து பிராமணர்கள் பிராமணர் என்பதை காமிக்கவில்லை என்பதை எடுத்து ஒரு பெரிய அளவுல பேசுறது, இதெல்லாம் கட்சி செய்ய வேண்டிய வேலை. அதுக்கெல்லாம் தனியா ஒரு சொசைட்டி செய்துட்டு போட்டோம், ஆக்டிவிஸ்ட் செய்துட்டு போட்டோம், ஆர் bjp ஃபண்டட் ஆக்டிவிஸ்ட் கூட செய்யட்டும், பிரச்சனை இல்லை. கட்சி நிர்வாகிகள் அதை செய்யக்கூடாது. அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சு அவர் எடுத்துட்டு வந்து நிறுத்தின நான்கு மாதத்துக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்தது மறுபடியும் பின்னாடி போயாச்சு. So he need to restart that game. அந்த ஒரு அக்ரஸிவ்னஸ் எடுத்துட்டு வரணும், தலைவர்களை ஐடென்டிஃபை பண்ணணும், கிராஸ் ரூட் பாலிடிக்ஸ் பண்ணணும். இந்த நீங்க அந்த இது வந்து தேர்ட்டி தௌசண்ட் ஃபீட் லெவல்ல நீங்க வந்து பண்றீங்க பார்த்தீங்களா, அந்த பாலிடிக்ஸை தாண்டி கிராஸ் ரூட் லெவல் பாலிடிக்ஸுக்கு tamil nadu செல்ல வேண்டும். லேர்ன் ஃப்ரம் மகாராஷ்டிரா, ஹரியானா, இது நம்ம இதுல Haryana, Maharashtra, Tripura, learn from these places.
ம்.
இங்க எப்படி அவங்க வளர்ந்தாங்க. இன் ஈவன் வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால்ல காரியகர்த்தார்கள்லாம் தாக்கப்பட்டார்கள். இருந்தாலும் ரிசரெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. அதை கத்துக்கணுன்றதான் நான் பார்க்கிறேன்.
மிக்க நன்றி சார். நான் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் முன்னால ஒரு இசைக்குழு இருக்கு பல்லவின்னு, அதுல உறுப்பினராக இருந்தேன். அப்போ வந்து நாங்க பாட்டு ஐயப்பாவை பத்தி பாட்டு போடலாமே அப்படின்னு idea.
ஓகே
Ayyappa Ayyappa don't worry Ayyappa, நான் உந்தன் பக்தன் ஐயப்பா அப்படின்னு போட்டு கடைசியில முழுகாத ஷிப்பை வர்ஷிப்பான்னு போட்டுருவோம்.
ம் ஓகே
<laughs> இது மாதிரி இந்த ஐயப்பனை பத்தி உங்களுக்கு இவர் தான் கிடைச்சாரு போல் இருக்கே திருப்பி திருப்பி.
அது கார்த்திகை மாசத்திட்ட கரெக்டா எடுத்துன்னு விட்டான் பாத்தீங்களா?
ஆமா ஆமா
விட்டா உடனே வந்து சி இது வந்து இந்து மத நம்பிக்கைகளில் இந்த மிஷனரிகளோ இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஒரு எவாஞ்சலிஸ்ட் இது ஃபண்ட் பண்ணப்பட்ட இந்த ஒரு ஐ ஐடியாவோடு இருக்கக்கூடிய நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு டிஃபெண்ட் பண்ண வேண்டியதுதான். அதை வந்து யார்கிட்ட விடணும்னா ஐயப்ப பக்தர்கள் சமாஜத்துல விட்டுறணும்.
ஆமா
கட்சி அதை எடுத்துட்டு போயிட்டு அதை டிஃபெண்ட் பண்ணியோ அதை பத்தி கேள்வி கேட்கறதோ இல்லையா, போராட்டம் பண்ணுங்க. இதற்கு ஆக்ஷன் எடுக்கல. கஸ்தூரி அவர்களை இரண்டு குழு வச்சு போய் ஹைதராபாத்ல போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து, அதுவும் மன்னிப்பு கேட்ட பிற்பாடும் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க பெயில் வாங்குற அளவுக்கு அவங்கள வந்து ரெண்டு நாள் டிடென்ஷன் பண்ண வச்சவங்க, இதற்கும் போய் ஒரு அரெஸ்ட் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கலெக்டரேட் வாசல்லையும் போய் நின்று இல்லை தாலுகா ஆஃபீஸ்ல போயிட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க. அதை செய்யாம ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்டி விட்டுட்டு இருக்கிறதுன்றது வந்து it's just a gimmicks தான் நான் பார்க்குறேன். I think தம் annamalai திரும்பி வரும்போது அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலன் வேலை இதெல்லாம் அழிச்சிட்டு grass root level politics அது பண்ணணும்.
sir, களத்துல இறங்கணும்னு நினச்சிப்போம், அடுத்தபடியா எடுத்துட்டு போகலாம். நம்ம வந்து இப்போ லோக்சபா எலெக்ஷன்ஸ்க்கு முன்னால நிறைய பேசியிருக்கோம், எங்கெங்கெல்லாம் வந்து பாஜக ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை வந்து எப்படி சீட்டா கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தோம்.
யா
ஆனா அது கவுத்துட்டாங்க, அது வேற விஷயம்.
ஆமா ஆமா கரெக்ட்.
இவங்க தப்பு இல்லை, மற்ற விஷயங்கள் நடந்திருக்கு.
மற்ற விஷயங்கள் நடந்தது. எஸ்
அதுல இன்னும் கூட கொஞ்சம் தபஸ்யா அதிகம் அதிகமா இருந்திருக்கலாம், அதெல்லாம் அப்புறம். பட் இப்போ முன்னால போறச்ச லெட்டஸே பதினோரு சதவீதம் இவங்களுடைய ஓட்டு வந்திருக்கு, பதினெட்டு சதவீதம் அப்படியே கூட்டணியே அப்படியே இருக்கும்னு வச்சுக்குவோம்.
யா பதினெட்டு சதவீதமா.
அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு எங்கெங்கெல்லாம் வந்து நம்பர் டூல இருந்திருக்காங்களோ, எங்கெல்லாம் வெரி க்ளோஸ் டு வின்னிங், அந்த இடத்துல போய் ஒரு ஐம்பது எம் கன்ஸ்டியூன்சிஸை ஐடென்டிஃபை பண்ணி இங்க வந்து நமக்கு வாய்ப்பு நல்லா இருக்கு, ஆனா இந்த வாய்ப்பை வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ஒர்ஸ்ட் கேஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்.
எஸ்
இந்த ஒர்ஸ்ட் கேஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா திராவிட குலங்களும் சேர்ந்து, சாரி எல்லா எல்லா திராவிட குழுக்களும் சேர்ந்து பங்காளின்னு சேர்ந்து உட்காந்து நமக்கு எதிராக வந்து நிற்க போறாங்க. அது தெரிந்ததே. அதை வந்து எப்படி அதை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க பாஜகவுக்கே ஒரு சொல்யூஷன் வந்திருக்கு, ஹரியானாலையும் மகாராஷ்டிராலையும்.
எஸ் மகாராஷ்டிராலையும்.
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகல இல்லாம பக்கத்துல வெளியில வேலை பண்ற ஆர்எஸ்எஸ்க்கு ஓரளவுக்கு இதுல வந்து எந்த அளவுக்கு அது பிடிப்பு இருக்கு. இந்த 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 places where B J P is perceived to be strong, ஒரு பிம்பம் இருக்கு இவங்க ஸ்ட்ராங்குன்னு, அங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு பணி செய்ய முடியும்? வேற ஏதாவது ஆர்கனைசேஷன்ஸ் ஹெல்ப் பண்ண முடியுமா?
சார், அதாவது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஆர்எஸ்எஸ் ஷாக்காக்கெல்லாம் நடந்தா கூட ஒரு பெரிய அளவில் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேக்டரா தமிழ்நாட்டில் இன்னும் ஆர்எஸ்எஸ் வரவில்லை என்பதுதான் ஒரு கருத்து. வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை, வரல அப்படிதான். அதுலயும் பாத்தீங்கன்னா நான் திராவிட பாஜகன்னு சொல்ற மாதிரி திராவிட ஆர்எஸ்எஸும் நிறைய உண்டு, அது அது உண்டு.
ம். ம்.
என்ன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகம் அவர்களுடைய முக்கியமான பொறுப்பே வந்து ஆர்கனைசிங் செக்ரட்டரி, அமைப்பு செயலாளர்ன்றதே வந்து இந்த இந்துத்துவ அமைப்புடன் அவர்கள் ஒருங்கிணைஞ்சு பாஜக வேலை செய்யறது. அதனால தான் நாமினேட்டட் பொசிஷன் அது. இது வந்து it is not elected position. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜேபியில் எலெக்டட் பொசிஷன். இந்த அமைப்பு செயலாளர் ஆர்கனைசிங் செக்ரட்டரி அந்த நேஷனல் லெவலில் பிஎல் சந்தோஷ் இருக்கிற மாதிரி இங்கே வந்து கேசவ விநாயகம் இருக்கிறதுன்றது R S S nominated position, which means R S S என்ன சொல்றாங்க, இவரோட நாங்கள் சேர்ந்து ஒத்துழைச்சு வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்ல இருந்து வருபவர்கள். அப்படி இருக்கும்போது இவர் அந்த பிரிட்ஜ் பண்ணிருக்கணும் இந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒரு பெரிய அளவுல. ஏன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா பூத் லெவல் மேனேஜ்மெண்ட். நீங்க வந்து ஹரியானாலையும் மகாராஷ்டிராலையும் முக்கியமான ஒரு லெசன் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த direct connect to the people. ஹரியானால கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கிராமங்கள்ல வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தாக்கள் வேலை செஞ்சிருக்காங்க, கடுமையா வேலை செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வேலை செய்யாம, ஏன்னா அப்ப ஒரு பெரிய மனத்தாக்கம் இருந்தது, மனஸ்தாபம் இருந்தது.
மனஸ்தாபம். ஆ.
இந்த மாதிரி நட்டா அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் இல்லாமல் எங்களால் ஜெயிக்க முடியும்ன்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் சொன்னதுனால அதுக்கப்புறம் திருப்பி இவங்க வந்தாங்க. ஆர்எஸ்எஸ்க்கும் கூட பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல நடந்த விஷயத்தினால ஆர்எஸ்எஸும் வந்து மறுபரிசீலனை செஞ்சாங்க.
ஆமா, ஆமா.
பிஜேபியோட ஒத்துமையா இருக்கணும், அதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லது என்று அவர்களும் மறுபரிசீலனை செஞ்சாங்க. இதுல மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகளுக்கு செஞ்சாங்க, போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி ஓட்டு அங்கிருந்து தான் வந்திருக்கு, இவர்கள் செஞ்ச பிரச்சாரத்தினால வந்திருக்கு.
ம்.
அண்ட் ஒரு இமாலயன் வெற்றி வந்தது. அதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு சத ஐந்து மணி வாக்குல ஐம்பத்தி எட்டு சதவீதம் வாக்கு பதிவாயிருந்தது. எலெக்ஷன் முடியும் போது கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீதம், எட்டு சதவீதம் வாக்கு வந்து they brought the voters to the the booth. அப்படி இருக்கும்போது அத்தனை ஓட்டர்கள் இருக்கிறார்கள் என்பதை அசர்டைன் எப்படி பண்றது? நான் வந்து பல காலமா வந்து பூத் மேனேஜ்மெண்ட் பூத் மேனேஜ்மெண்ட் பேசும்போது நீ வந்து ஏசி ரூம்ல உட்காந்து பேசுற, உனக்கு என்ன தெரியும், பூத் லெவல் என்ன நடக்குது உனக்கு என்ன தெரியும், எவ்வளோ என்ன ட்ரால் பண்ணவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், கோயம்புத்தூர் ஒரு எக்ஸாம்பிள், நம்மளே பேசியிருக்கோம் அதை பத்தி ஒரு ஷோல.
ஆமா, ஆமா.
என்ன கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு காணா போச்சுன்னாங்க. அப்ப ஒரு லட்சம் ஓட்டு காணா போச்சுன்னு லாஸ்ட் நாள்ல தெரியாதே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும். அப்ப நீங்க எலெக்ஷனே கவுண்டர்மேன் பண்ண வச்சிருக்கலாம், இந்த மாதிரி வந்து ஒரு லட்சம் ஓட்டு மிஸ் ஆயிருக்கு அப்படின்னும் போது.
ஆமா.
ஏன்னா ஒரு லட்சம் ஓட்டு காணா போயிருந்ததுன்னா கண்டிப்பா அது திமுக எதிர் வாக்குகளாக தான் இருந்திருக்கணும்.
கரெக்ட்.
அப்பதான் அவங்க அதை காணாம அடிக்க முடியும்.
ஆமா.
அப்போ அது அவர்களுக்கு சாதகமா பயன்படும். அப்போ அதனுடைய டேட்டா பாயிண்ட் எடுத்து கோர்ட்ல போயிட்டு எலெக்ஷன் அந்த தொகுதியில வந்து கவுண்ட் கவுண்டர்மேன் பண்ண வச்சிருக்கலாம். பிற்பாடு வந்த பிற்பாடும் அதனுடைய டேட்டா எடுத்துட்டு போயிருக்கலாம். அதுவும் பண்ணல.
ஆக்சுவலி எட்டு வாரம் இருந்தது சார். என்ன ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா போயிட்டு இருந்தது.
எட்டு ஆமா
இது முதல் ரவுண்டு.
முதல் ஆமா சரி, நீங்க வந்து உங்களுக்கு டைம் இருந்த போது கூட அதை போய் அந்த இது ரிசல்ட்டை வந்து வித்ஹோல்ட் பண்ணி திருப்பி வெரிஃபை பண்ணணும்ட்டு சூட்டும் ஃபைல் பண்ணல, அது பண்ணியிருக்கணும். அப்போ ஒரு லட்சம் ஓட்டு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் பத்தாயிரம் ஓட்டு போயிருக்குமா? ஒரு ஒரு பூத்ல வந்து எட்நூறு ஓட்டு கிட்டத்தட்ட காணாம போச்சு, fifty percentage of the booth. அது எப்படி அந்த ஒரு லோக்கல் அந்த பூத் ஏஜென்ட் பூத் மேனேஜர் இருந்திருந்தாங்கன்னா, பூத் லீடு இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த எட்நூறு ஓட்டு போயிருக்க தெரியுமில்ல. ஏன்னா ஆயிரத்தி அற ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு ஓட்டு மேக்சிமம் ஒரு பூத்தில் thousand five hundred thousand six hundred ஓட்டுக்கு மேலே கிடையாது.
சரி. ஆமா.
ஸோ கன்சிடரிங் that கிட்டத்தட்ட ஆஃப் the ஓட்டு இல்லை. அப்போ ஆஃப் the ஓட்டு இல்லைன்னும் பொழுது இது ஒரு பெரிய ப்ரொட்டஸ்டெல்லாம் இருக்கணும் அந்த ஒரு பூத்தை பொறுத்த வரைக்கும். அதை கூட செய்ய, அதனால தான் சொல்றேன் ஆர்எஸ்எஸ்னுடைய இம்பேக்ட் எங்க இருக்கும்னா அந்த லாஸ்ட் மைல் ரீச், அங்க போயிட்டு அவங்க தொட முடியும்.
ஆமா.
அதை இது பண்ணணும். எனக்கு இன்னொரு என்ன ஒரு ஆசைன்னா, பவன் கல்யாண் அவர்களும் இங்க தமிழ்நாட்டுக்கு வரணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு. Because நீங்க திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்கணும்னா அதுக்கு முக்கியமான ரெண்டு எதிர் நேரட்டிவ் வேணும். ஒன்று தேசிய சித்தாந்தம், பாஜக அதை தேசிய சித்தாந்தத்தை எடுத்துட்டு வராங்க. இன்னொன்னு இதே திராவிட சித்தாந்தம் என்னன்னா சனாதன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்புன்னு. அப்போ ஒரு பிஜேபினால ஒரு சின்ன ஒரு டைலமா இருக்கு அவங்களுக்கு. நாங்க இந்து மதத்துக்காகன்னு பேச ஆரம்பிச்சோன்னா மற்ற மத நீங்க ஏற்கனவே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்துத்துவவாதி, நீங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிரி, சிறுபான்மையினருக்கு எதிரின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் அதை அப் ரொம்ப வெஹமெண்டா பண்ண முடியாது. அப்போ அதை ஃபில், அந்த வேக்குவம் ஃபில் பண்றதுக்கு you need someone like Pawan Kalyan மாதிரி ஒருத்தவரோ, இல்லை இது இந்து முன்னணி போன்ற ஒரு அமைப்போ, இவர்களெல்லாம் நீங்க ஒன்று சேர்க்கணும். அந்த ஒரு ஈகோ சிஸ்டத்தை ஒன்று சேர்த்தால்தான் திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்க முடியும். நான் திராவிட சித்தாந்தம் சொல்றது திமுக ஒண்டி கிடையாது. திமுக, அதிமுக, அந்த மதிமுக, அந்த திராவிடம்னு வர எல்லா பேர் இருக்கக்கூடிய அனைத்துமே சேர்த்து தான் சொல்றேன் நான் திராவிட சித்தாந்தம், இன்க்ளூடிங் tvk. சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் என்று பேசுகிறார். அவர் வந்து நேஷனலிஸ்ட் பார்ட்டி பேச, நேஷனலிசம் அதாவது தேசிய சிந்தனை பேசல. திருப்பி சுருக்கமா, அதனால பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள் பெருமளவுல இருக்கு. அதை எதிர்க்க வேண்டும் என்றால் தேசிய சித்தாந்தத்தை பாஜக முன்னெடுக்கணும். இந்துத்துவவாதி அந்த இந்துத்துவ சித்தாந்தத்தை வந்து பவன் கல்யாண் போன்றவர்களோ இந்து முன்னணி போன்றவர்களோ வந்து அதை அவங்களை எம்பவர் பண்ணி அவர்கள் முன்னெடுக்கணும். இது நடந்ததுன்னா அந்த காம்பினேஷன்ல ரெண்டு பேர் சேர்ந்து தான் வேலை செய்யணும், ரெண்டு பேரும் அலையன்ஸ்ல இருக்கணும்லாம் நான் சொல்ல வரேன். பட் அந்த அரசியல் தாக்கம் என்பது வேணும். அது வந்ததுன்னா ரெண்டாயிரம், அது பிளஸ் சும்மா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தேவையில்லை. செலக்டட் நாற்பது தொகுதி செலக்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஜான்வரியோ பிப்ரவரி மாசத்துலயோ தை மா தை பிறந்தால் வழி பிறக்கும், அப்பயே வந்து நீங்க தான்ப்பா மூணு பேர் கேண்டிடேட் ஒரு ஒரு தொகுதிக்கும். இந்த மூணு பேர்ல அடுத்த மூணு மாசம் ஆறு மாசத்துல யார் எப்படி பண்றீங்களோ அவன் தான் கேண்டிடேட். போய் நீ போய் வேலையை பண்ணு, களத்துல விளையாடுங்க.
களத்துல விளையாடுங்க. ஆமா.
இதை வந்து ஒரு டிஃப்ரெண்டா தான் செஞ்சாகணும். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் எலெக்ஷனை முன்னாடி எடுத்துன்னு வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் என்று பேச பேசுகிறார்கள். ஏன்னா அவருக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஜாஸ்தியா இருக்கு. இப்ப மழையெல்லாம் வந்திருக்கிறதுனால அதனுடைய வெறுப்புகள் ஜாஸ்தியா இருக்கும். பிளஸ் உங்களுக்கு வந்து கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருக்குமான்னு தெரியாது. அதிமுக இன்னும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு அரசியல் செய்ய வரல, அவங்களுக்கு டைம் கொடுக்கக்கூடாது. விஜய் அவர்கள் வந்திருக்காங்க, அவர் எஸ்டாப்ளிஷ் ஆகி ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு டைம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா விஜய் அவர்களை நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல வந்து சுத்தமா ஒண்ணுமில்லைன்னு ஆக்கிட்டீங்கன்னா அவர் திருப்பி அரசியல் விட்டு போயிடுவார். He is not going to continue. ஏன்னா அதுல ஏதாவது ஒரு பெனிஃபிட் வந்தால் தான் he is going to continue, right? அப்போ விஜய் அவர்கள் களத்துல வந்து பெரிய அளவுல சோபிக்காம இருக்கணும்னா எலெக்ஷன் முன்னாடி வரணும். அப்போ எலெக்ஷன் முன்னாடி வரணும்னா இவரை வந்து அசம்பிளியை டிசால்வ் பண்ணிட்டு போகணும். ஸோ இந்த ஒரு தாட் ப்ராசஸ் கண்டிப்பா ஒரு அரசியல் ஆய்வாளனா இருக்கக்கூடிய எனக்கே தெரியும் போது ஒரு பா பாலிடிக்ஸ்ல பழந்துன்னு கொட்ட போட்ட கட்சிகள் கண்டிப்பாக இதை பத்தி
இதையே அவங்க வந்து சுவாசிச்சுட்டு இருக்காங்க.
இதை தான் அவங்க வாழ்க்கையே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அதுதான் வாழ்க்கைன்னும் போது இதை பத்தி யோசிச்சிருப்பாங்க.
அதனால ஆமா,
அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டெபிலிட்டி வராமல் இருக்கிறதுக்காக பண்றாங்க. ஸோ அப்போ அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு திருப்பி மறுபடியும் மறுபிரவேசம் நான்கு மாத இடைவெளிக்கு அப்புறம் வரும்போது மிகப்பெரிய சவால்கள் இருக்கு. விஜயினுடைய அரசியல் எதிர்க்க எதிர்க்க ஏன்னா அந்த இளைஞர்கள் பல பேர் அந்த பக்கம் ஈர்க்கப்பட்டிருப்பாங்க. ஆஹ் திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்க வேண்டும் மிகப்பெரிய அளவுல. உள்கட்டமைப்பு, கட்சியினுடைய உள்கட்டமைப்பு எந்த எந்த அளவு இருந்தால் அதோட சரிஞ்சு போயாச்சு, அதை திருப்பி நிலை நிறுத்தணும். ஏன்னா இப்போ மெம்பர்ஷிப் டிரைவ் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் வரணும், லோக்கல் பாடி அவங்களுடைய கட்சி எலெக்ஷன்ஸ்லாம் வரணும், புது நிர்வாகிகள்லாம் வரணும். அதெல்லாம் வெரி குயிக்காக செஞ்சாதான் அவர்கள் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வேலை சி லாங் ரன்வே இல்லை. ஏன்னா நம்ம இப்போ டிசம்பர்ல இருக்கோமா சார், கிட்டத்தட்ட மேலேயே எலெக்ஷன் நடக்குது. மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வச்சா கூட, மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வச்சா கூட உங்களுக்கு ஒன்றரை வருடங்கள் இருக்கு.
ஆறு மாசம் தான் இருக்கு. ஆறு மாசம் தான் இருக்கு.
Okay, May twenty twenty six ஏன்னா ஓகே ஓ பதினெட்டு மாசம் இருக்கு.
right, சரி சரி சரி. ஆ பதினெட்டு மாசம் இல்லை ஆறு மாசம். ஆ
அதுலேருந்து ஒரு ஆறு மாசம் எடுத்துருங்க இப்போ.
ம்.
ஏன்னா வந்து சப்போஸ் வந்து ஒரு ஆறு மாசம் முன்னாடியே எலெக்ஷனை கண்டு இது பண்ண வச்சாங்கன்னா you have one year. அப்போ உங்களுடைய கட்டமைப்புகளை எல்லாம் நீங்க செய்து பார்த்து வரும்போது ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் ஆயிடும். ஸோ உங்க கையில இருக்கிறது எட்டுலேருந்து ஒன்பது மாசம் தான். இந்த எட்டுலேருந்து ஒன்பது மாசத்துல என்னத்தை செய்ய முடியும்? நிறைய செய்யலாம், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
தேசிய கட்சி, தெய்வீக கட்சி, இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
எஸ், அடுத்து correct.
Very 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 correctly put sir. ரொம்ப மிக்க நன்றி. ஸ்ரீராம் சார். நம்ம வந்து இந்த இந்த கான்வர்சேஷன்ஸ் இன்னும் தொடர்ச்சியாக நடத்தலாம். இதோட இங்கே நிறுத்திக்கலாம்.
சரி.
அடுத்தபடியாக இன்னொரு எபிசோட் நம்ம பண்ண போகிறோம். மிக்க நன்றி சார்.